ஹாய், வணக்கம், குட் ஆஃப்டர்நூன். இது லஞ்ச் டைமு, லஞ்ச் சாப்பிட்டுட்ருக்கேன். ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, நைட்டு ஒரு மணி ஆயிடுச்சுங்க. கரண்ட்டு போய் க நைட்டு கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு லைவ் போட ஆரம்பித்தேன். அது ஒரு மாதத்துக்கு அப்புறம் லைவ் போட ஆரம்பித்தேன், கரண்ட்டு போயிடுச்சு. பத்து மணிக்கு போன கரண்ட்டு ஒரு மணிக்கு தான் வந்துச்சு. எப்போவுமே இங்கே நாக்பூரில் கரண்டே போகாது. ஆனால் போனாலும் ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். நேற்று என்ன கொடுமைன்னே தெரியல, பத்து மணிக்கு போன கரண்ட்டு ஒரு மணிக்கு தான் வந்துச்சு. சரி, நைட்டு தான் தூங்க முடியல, எப்படியாவது அந்த தூக்கத்தை வந்து கஷ்டப்பட்டு பகலில் தூங்கிடுவோம், இல்லைன்னா தலைவலி வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் ஒரு மணிக்கு அப்புறம் வந்து கரண்ட் வந்ததுக்கப்புறம் வீட்டில் எல்லாம் தூங்கிட்டாங்க. தம்பி பசங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. ஆனால் ஒரு மணிக்கு அப்புறம் எனக்கு என்னென்னே தெரியல, ஒரு மணிக்கு அப்புறம் தூக்கமே வரல. சரி, அந்த தூக்கத்தை விடாமல் எப்படியாவது தூங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பகலில் தூங்கிடலாமேன்னு நினச்சி பத்து மணிக்கு எல்லாத்தையும் துரத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம தூங்கலாமேன்னு பார்த்தா அப்போவும் ஒரு சதி நடந்துருச்சு. முடியலங்க. கரெக்டாக பத்து மணி வரைக்கும் வெயிட் பண்ணி எல்லாத்தையும் துரத்திட்டு கதவை சாத்திட்டு கப்பு சுப்புன்னு எல்லாம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம், படுக்கலான்னு போய் படுத்தா படுத்து பத்து நிமிஷங்க. ஃபோன் யூஸ் பண்ணால் கூட தூக்கம் போயிருமே, தூங்கலைன்னா தலைவலி வந்துருமே அப்படின்னு நினச்சிட்டு ஃபோனெல்லாம் ஓரம் கட்டிட்டு போய் படுத்தா படுத்து பத்தே நிமிஷம் கரண்டு போயிடுச்சு. உண்மையிலேயும் பெரிய சதி. சரி ஓகே, நைட்டு தூங்கலை, இப்போவும் மறுபடியும் வந்து தூங்காமல் இருந்தால் தலைவலி இப்போ வந்துடும், இப்படியாவது தூங்கிடணும், உப்பசமாக கரண்டே இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதாவது உருண்டு பிறண்டு தூங்கிடலாமேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அப்படி இருந்தும் பாருங்க, அவ்வளோ வேக்காட்லேயும் ஒரு மணி நேரம் தூங்கிட்டேன். அந்த ஒரு மணி நேரம் கழித்து ரொம்ப உச்சக்கட்ட வேக்காடாயிருச்சு. அதாவது முடியல, ரொம்பவும் வேர்த்துருச்சு. இதுக்கு மேலேயும் ஃபேன் இல்லாமல் தூங்க முடியாத சுச்சுவேஷன் வரப்பாட்டி தான் சரி வேறு வழி இல்லாமல் எந்திரிச்சிட்டேன். சரி ஓகே, என்ன பண்ணுறது, இன்றைக்கும் போச்சு கரண்ட் அப்படின்னு நினச்சிட்டு எந்திரிச்சிட்டு மறுபடியும் எடுத்து மொபைலை பார்த்துட்ருக்கேன், கரண்ட் வந்துருச்சு. இன்றைக்கி உண்மையிலையும் நேற்று நைட்லேருந்து பகல் வரைக்கும் நான் தூங்கக்கூடாதுன்னே சதி நடந்திருக்குது. இதுக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ பாருங்கள், அடுத்து சாப்பிட்டு லஞ்ச் சாப்பிட்றேன். ஆக்சுவலி ரெண்டரை மூணு மணிக்கு சாப்பிட வேண்டியவை இன்றைக்கி ஒரு மணிக்கே சாப்பிட்றேன். இன்னும் இப்போது சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் போய் படுக்க போகிறேன். கண்டிப்பாக நான் நைட்டு தூங்காத தூக்கத்தை தூங்கியே ஆகணும். இப்போது கரண்ட்டு போச்சு, நான் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். பார்க்கலாம், சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஒரு மணிக்கே சாப்பிட்றேன், சா தூங்கணும்னு சொல்லி என்ன நடக்குதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். Okay, bye.